Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பர் சாஃப்டான கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அளவுகள் ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து நெய் 50 ml, oil 50 ml எடுத்திருக்கேன். கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ எடுக்கக்கூடாது. ஒரு பேனில் வந்து நான் இப்போது கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். முந்திரி, திராட்சை, நம்மளுக்கு என்ன தேவையான நட்ஸோ அதை நம்ம நல்லா வறுத்து கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். 50 ml வந்து எண்ணெய் கண்டிப்பாக தேவை. 50 ml வந்து நெய் தேவை நமக்கு. ஒரு கப் ரவை எடுக்க போகிறோம். முந்திரி, திராட்சை இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் பாதாம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. அது உங்கள் விருப்பம், எந்த நட்ஸ் இருக்கோ அதை வறுத்து வச்சுக்கலாம். இதுலேயே திரும்ப ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ரவையை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். தீச்சிடக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சாதாரணமாக ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணி எடுப்பாங்க. நான் 3.5 கப்பு எடுத்திருக்கேன். இப்படி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். 50 ml வந்து ஆயில் சேர்த்துட்டேன். மறுபடியும் சொல்கிறேன், நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ சேர்த்தா நல்லா இருக்காது. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்த பிறகு தான், கொதி வந்த பிறகு தான் நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிளறி விடலாம். கட்டிகள் இருக்கும், கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறி விடலாம். இது கூட நம்ம தண்ணியில் 50 ml oil சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா இது வேகட்டும். வெந்த பிறகு தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சர்க்கரை சேர்த்துட்டா ரவை வேகாது. நல்லா கிளறி விடலாம். ரவையை வந்து வாசனை வர வரைக்கும் வறுக்கணும், இல்லைன்னா வேகாத மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ரவை நல்லா வேகட்டும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் சொன்ன அளவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா ரவை கேசரி ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் ரவை இழுத்துடுச்சு, ரவையும் நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு கப் ரவைக்கு நான் 1.25 கப் வந்து சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் 1லேருந்து 2 கப் வரைக்கும் நீங்கள் சர்க்கரை சேர்க்கலாம். நான் 1.25 அளவு வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சிட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், திருப்பி திக்காயிடும். நான் வந்து ஒரு பிஞ்ச் வந்து கேசரி கலர் சேர்த்துருக்கேன். எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அப்புறமா நம்ம வறுத்து வச்ச அந்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டி ஆகிடுச்சு. அந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நடுவில் நடுவில் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். நம்மளுக்கு 50 ml நெய் போதும். எண்ணெய் ஏற்கனவே முன்னாடியே சேர்த்துட்டோம். நெய் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும் நடுவில். பாருங்கள், எல்லா நெய்யும் சேர்த்தாச்சு. 50 ml நெய்யும் சேர்த்தாச்சு. பாருங்கள், இது கரெக்டான பதமாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, கடாயில் ஒட்டாமல் வருது. ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்குறது உங்கள் விருப்பம். சில பேர் ரோஸ் எசன்ஸ் கூட சேர்ப்பாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கடாயில் ஒட்டாமல், பேனில் ஒட்டாமல் வருது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்து முடிச்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த எண்ணெய் சேர்த்ததுனால நீங்கள் ஆறின பிறகு கூட நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
ஆறின பிறகு கூட வெறும் நெய் மட்டும் சேர்த்தா ஆறின பிறகு அப்படியே கட்டியாக இறுகி போயிருக்கும். நம்ம எண்ணெய் சேர்த்ததுனால அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுகள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் கரெக்டாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஈஸியாக இதை செய்யலாம். ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வரும்போது செய்து கொடுக்கலாம். கெஸ்ட்டு வந்தால் உடனே செய்யலாம். 10 நிமிஷம் கூட ஆகாது. அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அப்படியே ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.